મખલબડ મરા� મખે मोबाइल <laughs> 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 சேர் போடப்பா என்ன முடியப்பாப்பா சேர் போட முடியாது முடியப்பா

கொஞ்சம் அங்க சவுண்ட் இல்லாத கிடையாது அங்க கிரௌண்ட் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம் நாளை எங்களுடைய கழகத்தினுடைய போட்டுநிற்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் வர இருக்கிறது அதற்கு முன்பாக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பாக மாநிலம் முழுவதும் இரத்த தான முகாம் வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரிலும் ரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதன் ஒரு பகுதியாக இன்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக இப்பொழுது ரத்த தானத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியா பாகிஸ்தானிலேயே இந்திய அரசினுடைய செயல்பாடுகள் முதலில் இந்திய துணைக்கண்டத்தினுடைய பாரத பிரதமர் போற்றுதலுக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு கழகத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் எங்களுடைய வணக்கத்தையும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்று சொன்னால் உலக அரங்கில் இந்தியா ஒரு வலிமை மிக்க நாடு என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே தன்னுடைய அரசியல் அனுபவத்தாலும் தன்னுடைய ராஜதந்திரத்தாலும் இன்று பாகிஸ்தானை எதிர்கொண்டு வெற்றி நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார் அதற்காக எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியையும் பாரத பிரதமருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் அதேபோல இன்று நான்கே நாட்கள் நடைபெற்ற இந்த போரில் உலகத்தில் இருக்கின்ற ராணுவம் அனைத்து இராணுவமும் வியக்கக்கூடிய அளவிலே மிக திறமையாக தன்னுடைய அறிவியல் பூர்வத்தோடு இருக்கின்ற அமுனுஷர்களை வைத்துக் கொண்டு எந்த விதமான பதற்றமும் இல்லாமல் நீண்ட கால போரில் அனுபவம் தொடர்ந்து இருக்கின்றதைப் போலவே இன்று நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய ராணுவம் செயல்பட்டிருக்கிறது அந்த இராணுவம் நடந்து கொண்ட விதம் சங்க காலத்திலே போர் முறை எப்படி ஒரு அறப்போர் நடத்தியதோ அதை போல இன்று இந்திய துணைக்கண்டத்தினுடைய ராணுவம் நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கிறது மக்களை எந்த வகையிலும் துன்புறுத்தவில்லை யார் தீவிரவாதிகள் இங்கிருக்கிறார்களோ அதை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள் ராணுவ தளம் எங்கிருக்கிறதோ அதை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள் எங்கிருந்து ராணுவ விமானங்கள் புறப்படுகின்றதோ அந்த ராணுவ விமான தளத்தை தாக்கியிருக்கிறார்கள் மக்களை எந்த வகையிலும் துன்புறுத்தாமல் முறையான வலிமைமிக்க அறிவுபூர்வமான ராணுவம் நம்முடைய ராணுவம் அந்த ராணுவத்திற்கு எங்களுடைய கழகத்தின் சார்பாக வீர வணக்கத்தினை தலை சார்ந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஊடகங்கள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் தெரியும் நீங்கள் அனைவரும் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இந்த நான்காண்டு கால திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் இந்த மாவட்டத்திற்கு என்ன செய்திருக்கிறார்கள் எதையாவது ஒன்று குறிப்பிட்டு சொல்ல முடியுமா நிச்சயமாக சொல்ல முடியாது ஆனால் இதே போல் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச்சாலை அடப்பாடியார் அவர்கள் அவரும் நான்காண்டு காலம் ஆட்சி ஆட்சியடத்தினார் அந்த நான்காண்டு கால ஆட்சியில் விவசாயிகளுக்கு தேவையான விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை கொடுப்பதற்காக இருநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய தென்பெண்ணை ஆற்றிலிருந்து மிகப்பெரிய கால்வாய் வெட்டி நீரை கொடுப்பதற்காக டெண்டர் விடப்பட்டு வேலை ஆரம்பிக்கப்பட்டது அதே போல அலியாலம் டேம்லிருந்து ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் தூள் சட்டி ஏரிக்காக தண்ணீர் கொடுப்பது இது ரெண்டும் விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் அந்த பணி துவங்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்தது இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு அந்த பணி நின்றிருக்கிறது விவசாயிகளுடைய ஜீவாதார நீரை கொடுப்பதற்காக எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு திட்டத்தை தீட்டி எண்ணோல் எண்ணோலில் இருந்தும் அழியாளர் ஜாமலில் இருந்தும் கொண்டு வந்த அந்த திட்டத்தை இப்பொழுது செயல்படுத்த முடியாமல் நிலுவில் இருக்கிறது இதுதான் இந்த நான்காண்டு கால ஆட்சியில் இவர்கள் செய்த சாதனை அதே போல கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஓசூர் மற்றும் தரிப்பகுதிகளுடன் சேர்ந்த விவசாயிகள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள் அங்கே மலர்கள் விளைகிறது அந்த மலர்களுக்கு உலக அளவில் விலை நிர்ணயம் செய்யக்கூடிய அளவிலே இங்கே உலக ஏழை மையத்தை சர்வதேச ஏழை மையத்தை அமர்த்த வேண்டும் என்று கேட்டார்கள் உடனடியாக அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இருபத்தி ஓரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அனைத்து பணிகளும் முடிகின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் அந்த அந்த இது இருபத்தி ஓரு கோடி ரூபாயில் இருபதாயிரம் விவசாயிகள் பயனிடக்கூடிய ஒரு திட்டத்தை முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வழங்கினார்கள் அந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிறது அதே போல தேர்தலுக்கு முன்பாக நீட் தேர்தல் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்கள் ஆனால் எங்களுடைய பொதுச் செயலாளர்கள் முதலமைச்சராக பொழுது நீட் தேர்வுக்காக சட்ட போராட்டத்தை ஒரு பக்கம் நடத்தி கொண்டிருந்தாலும் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக உள்ஒதுக்கீடுக்காக ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடுகளை கொண்டு வந்து இன்று இந்த ஆண்டில் கிட்டத்தட்ட மூவாயிரம் மாணவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேர இருக்கிறார் அதுவும் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜிலிருந்து அதுதான் சென்னை தமிழ்நாட்டில் இருக்கிறத உயர்ந்த கல்லூரி தலை சிறந்த கல்லூரி என்று சொல்வார்கள் அந்த கல்லூரியிலேயே இந்த ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடுக்குரிய மாணவன் மாணவியோ அங்கே சேரக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி கொடுத்தவர் எங்களுடைய எடப்பாடியார் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் எதையுமே செய்யவில்லை சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது நிறைய போதைப் பொருட்கள் கொண்டிருக்கிறது கட்டுப்படுத்த முடியவில்லை அன்றாடம் கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது இதுதான் இவர்கள் நான்காண்டு கால சாதனை என்று சொல்ல முடியும்

கூட்டு கூப்பிட்டு கண்டிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் முதலமைச்சருக்கு எல்லா விதமான அதிகாரம் இருக்கிறது காலம் கடந்து தவறு செய்தவர்களை தண்டிக்கவும் கூடாது அதே நேரத்தில் நாம் போல் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற இலாக்களை மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் யாரிடத்தில் எந்த இலாக்கா சென்றாலும் செய்கின்ற தவறுகள் செய்து கொண்டேதான் இருப்பார்கள் அவர்களுடைய அரசியலுடைய பின்புலமே தவறு செய்வதுதான் அவர்கள் ஏன் என்று சொன்னால் அவருடைய தந்தை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இவர்களுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அந்த பாடம் மொழியாக மகன் செய்து கொண்டிருக்கிறார் அந்த நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் அதில் உள்ளே நுழைவதில் எங்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை என்று கருதுகிறேன் ஒரு முன்னாள் ஆட்சித்தலைவர் நேர்மையான ஆட்சித்தலைவர் அவர் ஒரு நீதிமன்றத்துக்கு செல்லுவதற்கே பயந்து பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்கிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய அவலம் எந்த அளவில் இருக்கிறது என்பது இது ஒன்றே எடுத்துக்காட்டு இந்த நான்காண்டு கால ஆட்சியில் ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவராக இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கே இந்த மாநிலத்தில் பாதுகாப்பு இல்லை என்று அவரே கூறுகின்ற நிலை இந்த மாநிலத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இந்த தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு பாதிப்பு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர் ஊடகங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார் பொறுத்திருங்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்து சரியான கூட்டணியை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று எங்களுடைய பொதுச் சொல்லியிருக்கிறார் அவர் சொன்ன கருத்தை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படி என்றால் திரு திருமாவளவன் அவர்கள் திமுகவினுடைய கொள்கையோடு முழுமையாக ஒத்துப்போகிறாரா என்ற வினாவை நான் வைக்கிறேன் அடுத்த முறை அவர் வந்தால் கேளுங்கள் திமுக கொள்கையோடு இவர் ஒத்துப்போகிறார் என்று சொல்லுகிறாரா அல்லது கூட்டணிக்காகத்தான் நாங்கள் சேர்ந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறாரா என்பதை விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இது ஒவ்வொரு தொகுதியிலேயும் தன்னுடைய கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று இயற்கையாக இருக்கின்ற ஒரு ஆசை அதன் அடிப்படையில் இங்கே கூட ஆறு தொகுதி இருக்கிறது ஆறு தொகுதியிலும் நாங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை ஆனால் கூட்டணி தர்மம் அப்படி அல்ல கட்சியினுடைய தலைமை உட்கார்ந்து எந்தெந்த தொகுதியில் யார் யாருக்கு ஒதுக்குகிறார்களோ அதை ஒதுக்கின்ற பட்சத்தில் நாங்கள் எவ்வளவு ஆசைப்பட்டாலும் கூட உதாரணத்திற்கு வேப்பனப்பள்ளியை தொகுதியை கூட்டணிக்கு ஒதுக்கிறார் என்று சொல்வோம் வைத்துக் கொள்ளலாம் நாங்கள் பெருந்தன்மையாக அந்த கூட்டணிக்கு ஒதுக்கிவிட்டு அவளோடு இணைந்து செயலாற்ற வேண்டும் அவ்வளவு பக்குவப்பட்ட தொண்டர்களும் தலைவர்களும் உள்ள இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற நான் மிக அழகாக தெளிவாக சின்ன பிள்ளைகள் கூட புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே நான் விளக்கமாக பதில் சொன்னேன் உங்களுக்கு புரியவில்லை என்று சொன்னால் நான் என்ன செய்ய முடியும் அந்த மாஸ் கம்யூனிஸ்டுடைய செயலாளர் யார் என்பது எனக்கு தெரியவில்லை சொன்ன கருத்து எவ்வளவு தூரம் உண்மை என்று எனக்கு தெரியவில்லை அப்படி இருக்கின்ற பொழுது அதற்கு நான் பதில் சொல்லுவது என்பது சிரமமான காரியம் சொல்லுமா